ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் நிலம் பிறை போலும் ஏற்றனை நந்தி மகன் தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, மேன்மைக்குள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். THIRUMANDIRAM 5TH TANDIRAM. இந்த ஐந்தாம் தந்திரத்தில் சரியை என்ற போகிறோம். சரியை என்பது இறைவனை புறத்தே தேடுதல். இறைவனை பல்வேறு இடங்களில் தேடி அலைந்து அதற்காக பக்தி நெறியில் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளுதல். ஆன்மீக வாழ்க்கையினுடைய ஆரம்ப கட்ட நிலையை இங்கு எடுத்து கூறுகிறார். திரும மூன்று சிஷ்யர்கள், ஒரு பெயர் காலங்கி, மலையமான், கந்துரு என்ற மூன்று சிஷ்யர்களுக்கு இந்த சரியை பற்றி அவர் உபதேசிக்கின்றார். இந்த சரியையானது இறைவனை புகழ்ந்து பாடியும் இறைவனுடைய நாமங்களை எப்பொழுதும் ஜபித்து கொண்டும் இறைவனுக்காக யாத்திரைகளை மேற்கொள்ளுதல், கைலாயம், கேதார்நாத் போன்ற பல்வேறு யாத்திரைகளை மேற்கொண்டு சிவனை தரிசித்தல், இவையெல்லாம் உடலால் செய்யப்படுகின்ற காயக்க கர்ம. இந்த காயக்க கர்மத்தை தான் இங்கு சரியை என்று சொல்லப்படுகிறது. சரியை என்றால் சரீரத்தால் செய்யப்படுவது, இது சரியை. இங்கு இரண்டு விதமான பூஜையை எடுத்து கூறுகிறார். ஒன்று ஞான பூஜை, இன்னொன்று யோக பூஜை என்று. இறைவனை இவ்வாறாக தேடி அலைந்து கொண்ட ஒரு சாதகன் உயிருக்கு உயிராக இருக்கின்ற சிவனை ஞானத்தினால் அறிந்து கொண்டு அதன்படி இருத்தல், இது ஞான பூஜை என்று சொல்லப்படுகிறது. பகவத்கீதையில் கூட இந்த ஞான பூஜையை தேசாம் ஞானி நித்தியயுக்தா சச்சமே பிரியஹா, அவனே எனக்கு மிகவும் பிரியமானவன் என்று கூறுகிறார்.
மேலும் யோக பூஜை என்பது நம் உடலில் இருக்கும் உயிருக்கு உயிராக இருக்கின்ற அந்த சிவனை ஒளி வடிவாக உணர்ந்து கொள்ளுதல். அவனே இந்த உடலையும் மனதையும் விளக்குகின்ற ஒளி ஆக இருக்கின்றான். எவ்வாறு இந்த பூமிக்கு ஒளி சூரியன், அதே மாதிரி இந்த மனதினை இருந்து கொண்டு அறிவு சொரூபமாக இதனை விளக்கி கொண்டு இருக்கின்றான். அறிவு என்பது ஒளி, இந்த பிரகாசத்தை அவன் வழங்கி கொண்டு இருக்கின்றான். இதனை யோக பூஜை என்று கூறுகிறார். சிவபெருமான் எங்கு கோயில் கொண்டு இருக்கின்றான் என்றால், திருமூல நாயனார் சுவாமிகள் கூறுகிறார். பாடல் 1445ஆம் பாடலில், நாடும் நகரமும் நற்றிரு கோயிலும் தேடி திரிந்து சிவபெருமான என்று பாடுமின் பாடி பணிமின் பணிந்த பின் கூடிய நெஞ்சத்து கோயிலாய் கொள்வனே. பாடுமின் பாடி பணிமின் பணிந்த பின் கூடிய நெஞ்சத்து கோயிலாய் கொள்வனே என்று கூறுகிறார். ஆன்மீக நெறியில் வாழ விரும்புகின்ற ஒரு சாதகன், நாயன்மார்கள் சிவபெருமானையும் புகழ்ந்து பாடி இருக்கின்றார்கள். ஆகவே ஒரு சாதகன் இறைவனை பாடி புகழ வேண்டும். அவனுடைய புகழ் பாடுதல், நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான்தாள் வாழ்க என்று இத்தகைய பாடலையெல்லாம் புகழ்ந்து பாட வேண்டும் என்று கூறுகிறார். அவ்வாறாக பாடி இருக்கின்ற ஒரு சாதகனுக்கு இறைவன் அவன் மீது அன்பை காட்டுகின்றான். ஏனென்றால் இறுதி நிலையாகிய ஞானத்திற்கு முந்தைய நிலையாகிய அன்பு, அந்த அன்புதான் ஞானமாக உருவெடுக்கின்றது. அவன் தன்னையே கொடுக்கின்றானாம். நாம் உலகில் பார்ப்போம், யார் மீதாவது நமக்கு அன்பு இருந்தால் அவர்களுக்காக நாம் நேரத்தை ஒதுக்குவோம், அவர்களுக்காக வேண்டியதை பொருளை வாங்கி கொடுப்போம். இறைவன் என்ன செய்வான் என்றால், அவன் தனது பக்தன் மீது அன்பு கொண்டு தன்னையே காட்டி அருள்கின்றானாம். நம்முடைய பக்தியானது, நம்முடைய பக்தியெல்லாம் எவ்வாறாக இருக்கிறது என்றால், உலகியல் பொருளை வேண்டிதான் இருக்கின்றது. பொண்ணுக்கு திருமணமாக வேண்டும், பையனுக்கு நல்ல இடங்களில் வேலை கிடைக்க வேண்டும், துன்பங்கள் எல்லாம் நீங்கிவிட வேண்டும், இது போன்ற பக்தி தான் நம்முடைய பக்தி. அதாவது இறைவனை நாம் நமக்குரிய ஒரு ஏஜென்ட்டாக நாம் பயன்படுத்துகின்றோம். இறைவனை நண்பனாக பாவித்தல், இறைவனை தலைவனாக பாவித்தல், அவன் அன்புக்காக ஏங்கி உருகுதல். அவ்வாறாக இருக்கும் பொழுது அவன் தன்னையே கொடுத்து அருள்கின்றானாம். தன்னை என்றால் ஞானத்தை கொடுத்து அருள்கின்றான். இதனையே தான் பகவத்கீதையில் கூட சொல்கின்றார் 4ஆம் அத்தியாயத்தில். எல்லோரும் என்னை வழிபடுகிறார்கள், ஆனால் யாரும் என்னிடத்தில் ஞானத்தை வேண்டுமென்று யாசிப்பதில்லை. எல்லாரும் பொருளையே வேண்டி யாசிக்கிறார்கள். ஆகவே அவர்கள் எதை விரும்புகிறார்களோ அதையே நான் கொடுக்கின்றேன். ஞானத்தை விரும்பினால் ஞானத்தை கொடுக்கின்றேன். ஏன்னா ஞானத்தினால்தான் ஒருவன் அமைதியையும் மகிழ்ச்சியையும் அடைய முடியுமே ஒழிய உலகியல் பொருளால் ஒருபொழுதும் அவை அடையப்பட மாட்டாது. ஆக இந்த சரியை என்ற அந்த யோகத்தை முறையாக கடைபிடிப்பவனுக்கு தான் இந்த சிவஞானத்தை அவன் அருள்கின்றானாம் சிவபெருமான். மனதின் மலம் நீங்குதல். நாம் உலகியல் பொருளை விரும்பி கொண்டிருப்போம் வரை நமது மனதில் அழுக்கானது நீங்காது. அது மனதினுடைய அழுக்கு. எப்பொழுது சிவன்பால் மனதினை வைத்து சிவனையே அறிந்து கொள்ள வேண்டும் விரும்புகிறோமோ அதுதான் சிவ ஞானத்தை அவன் அருகில்கின்றான். பிறவி பெருங்கடல் நீந்தார் இறைவனடி சேராதார். அவனுடைய இறைவனுடைய அடியை போற்றி புகழும்பொழுதுதான் இறைவனை நாம் சேர முடியும். அது போற்றாத வரை பொருளை போற்றி கொண்டிருந்தால் ஒருபொழுதும் நம்மால் உலகியல் ஆனந்தத்தை கூட அனுபவிக்க முடியாது. ஆக இந்த சரியை என்ற பகுதியில் சரீரத்தால் செய்யப்படுகின்ற கிரியைகள் அதனை தான் இங்கே சொல்கின்றார். அடுத்தது கிரியை. இந்த கிரியை என்பது இறைவனை மலர்களால் அர்ச்சனை செய்தல், பூஜித்தல். இறைவனை மலர்களாலும் நெய் தீபங்களாலும் தூபங்களாலும் பூஜித்தல். மனதில் இருக்கின்ற இறைவனை ஆவிர்வாகம் செய்து ஒரு சிலையிலோ அல்லது ஒரு கல்லிலோ இறைவனை அதை ஆவிர்வாகம் செய்து பூஜித்தல் இங்கே கிரியை என்று சொல்லப்படுகிறது. சரியையில் புற விஷயங்கள் மட்டுமே. இங்கு மனதிற்கும் உடலிற்கும் இரண்டிற்கும் இருக்கின்ற சம்பந்தம் இதை இங்கே சொல்லுகின்றார். இந்த உடலும் மனமும் ஒன்றிணைந்து இறைவனை பூஜித்தல் இங்கு கிரியை என்று சொல்லப்படுகிறது. அவ்வாறாக பூஜிக்கும் பொழுது அவன் இறைவனுடைய அன்புக்கு பாத்திரமாகின்றான்.
புறத்தே தேடுதல் மட்டுமல்லாது இறைவனை அகத்திலும் தேடி உணர்ந்து கொள்ளுதல் இங்கே கிரியை என்று சொல்லப்படுகிறது. கண்ணப்ப நாயனார் சிவபெருமான் மீது கொண்ட அன்பினால், அதாவது அதெல்லாம் மேலான அன்பு, அது மூடத்தனமாக இருந்தாலும் மற்றவர்களுக்கோ ஞானிகளுக்கோ அவன் இறைவன் மீது கொண்ட அன்புதான் அங்கு பெரிதாக காணப்படும். ஏனென்றால் ஒரு தலைவன் சாதாரண உலகியலில் ஒரு அரசியல் தலைவர்களுக்கு இருக்கின்ற தொண்டன் அவருக்காக தன் உயிரையே கொடுக்கின்றான், ஏற்றுக்கொள்ள முடியாதது ஒரு சாதாரண உலகியல் விஷயத்திற்காக. ஆனால் மேலான அந்த இறைவனுக்காக தன்னுடைய கண்ணையே கொடுத்தார். ஆகவே அவர் அந்த கண்ணப்ப நாயனாருடைய பக்தி அனைத்து விதமான பக்தியை காட்டிலும் மேலானது. ஆகவேதான் இறைவன் அவருக்கு தன்னையே அருளினார், தன்னுடைய சொரூபத்தை அவர் காட்டி அருளினார். அத்தகைய அன்பினால் தான் இறைவனை ஒருவன் காண முடியும். இறைவனை உணர்ந்து உண்மையான அன்பினால் இறைவனை அர்ச்சிக்க வேண்டும். உலகில் தேவைகள் ஏதுமின்றி இறைவனை எந்த விதமான கண்டிஷனும் இல்லாமல் இறைவனை வழிபட வேண்டும் என்றுதான் இந்த கிரியை என்ற இந்த யோக நெறியில் திருமூல நாயனார் நமக்கு எடுத்து கூறுகின்றார். ஓம் மூர்த்தியெல்லாம் வாடி எங்கள் மோனகுருவாடி அருள் வார்த்தை என்றும் வாடி அன்பர் வாடி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.